அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நம்ம சாரா குரான் ஷாப்ல ஹமீதியா குரான் விற்பனை செய்கின்றோம். வீடியோ பார்ப்பதற்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் மறக்காம உங்க நண்பர்கள், உங்க குடும்பத்தார்களுக்கு குரான் ஓத தெரியலங்கிற வருத்தத்தோட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ முழுசா பார்க்கலாம். ஹமீதியா குரான் என்பது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட குரான் பதிப்பாகும். இது ஆறு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது மற்றும் அரபி மூலம், அரபி உச்சரிப்பு மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஹமீதியா குரான் பற்றி மேலும் சில தகவல்கள். மொழிபெயர்ப்பு. இது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரபி மொழி பேசாதவர்களுக்காக தமிழ் பேசும் மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் உள்ளது. பாகங்கள். பொதுவாக இது ஆறு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. உள்ளடக்கம். ஒவ்வொரு பாகத்திலும் குரானின் குறிப்பிட்ட பகுதிகள் இருக்கும். மேலும் அரபி மூலம், அரபி உச்சரிப்பு மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கும். பாமர மக்களும் இலகுவாக ஓதக்கூடிய வகையில் இருக்கும். இனி குரான் ஓதத் தெரியவில்லை என்கின்ற கவலை தேவையில்லை. இது தமிழில் குரானை படிக்கவும் அதன் கருத்துக்களை புரிந்து கொள்ளவும் விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த வழியாகும். இதை வாங்க நீங்கள் விரும்பினால் எங்கே இருந்தாலும் ஆர்டர் செய்யலாம். குரான் உங்களை தேடி வரும். கிடைக்கும் இடம்: சாரா குரான் book depot and health and beauty care, Manamelkudi மற்றும் அம்மாப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டம். தொலைபேசி எண்கள் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று எட்டு எட்டு ஐந்து ஐந்து மூன்று மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஆறு நான்கு ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று.